ஒரு பெண் காவலாளி, ஆண் காவலாளி 2 பேரும் கள்ள தொடர்புல ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதும் அவங்களோட உயர் அதிகாரிகள் அவங்க 2 பேரையும் சஸ்பெண்ட் செஞ்சிருக்காங்க. சஸ்பெண்ட் செஞ்ச கொஞ்ச நாள்ல அவங்க 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. அதாவது எங்க 2 பேரையும் எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்க எங்களோட உயர் அதிகாரிகள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த 2 காவலாளிகளும் வந்து கள்ள தொடர்புல ஈடுபட்டிருக்காங்கிறதால தான் உயர் அதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒரு விஷயம் கேட்டதுக்கு அப்புறம் ஜட்ஜ் என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டே வந்துட்டு கள்ள தொடர்பை வந்து லீகலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கட்டத்துல இந்த 2 காவல்துறையை சேர்ந்தவங்க 2 பேரும் வந்துட்டு கள்ள தொடர்புல இருக்காங்க, அதனால அவங்கள சஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய வேலையை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அது தப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதையும் தாண்டி இந்த ஒரு சம்பவம் வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல, அதுவும் ராஜஸ்தான் கோர்ட்ல வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு.